ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து என்னுடைய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 9/4/2024 செவ்வாய்க்கிழமை எஸ்எஸ் ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு இன்றைக்கி நம்ம வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய உகாதி தெலுங்கு வருடப்பிறப்பு தின நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் சொன்ன ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செஸ் போர்டில் இருக்கிற ராணி போல் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இந்த ஆல் போர்டே வந்து சிங்கிளாக கொடுக்க சொல்கிறாங்க. அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஆல் போர்டே வந்து சிங்கிள் தான். நான் என்ன சொன்னேன், அதுக்கு தான் வந்து ஆரம்பத்துலேயே சொன்னேன், ஃபஸ்ட்டு வந்து ஸ்கிப்பே பண்ண வேண்டாம், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அது 1க்கு பவர் தான் 6, 6க்கு பவர் தான் 1. ஸோ நான் நேற்று துணிச்சலாக வந்து நேற்று 6 வந்ததுக்கு அப்புறம், நேற்று 1 வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி துணிச்சலாக மறுபடியும் 1 வரும் இல்லை 6 வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். சொன்ன மாதிரி வந்தது. வாரத்தின் முதல் நாளும் இரண்டாவது நாளுமே ஹிட் ஆயிருச்சு. நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு 5 நாள் ஆல் போர்டுலேருந்து நான் ஹிட்டு கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ எல்லாம் தெரியாது, ஒரு வாட்டி நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். இதுலேயுமே வந்து 215ன்னு கொடுத்த போய் 3 ஜஸ்ட்டு ஒரு நம்பர் 531ன்னு போயிடுச்சு. ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பர் 521 நம்ம வந்து அதை திருப்பி திருப்பி வச்சு யூஸ் பண்ணியிருந்தால் 561 சாரி 531 அப்படின்னு போயிடுச்சு. ஸோ நாளைக்கு ஆல் போர்டுக்கு வந்து நான் பர்சன்டேஜ் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி ஆல் போர்டு வந்து கொஞ்சம் லிமிட்டு, ஏன்னா 2 நாள் இட்டு இன்றைக்கி மூணாவது நாள். ஸோ ஆட்ரிக்காக தான் நம்மளது எப்போவுமே வந்து நிறைய முறை வந்து ஆட்ரிக்கு தான் வந்து அடிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் லிமிட்டு, ஒரு 50 அப்படின்னா ஒரு 30%, ஒரு 80% இருந்தீங்க அப்படின்னா ஒரு 50%, அந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜை வந்து கால்குலேட் பண்ணி இந்த பர்சன்டேஜை மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து ஆல் போர்ட் ட்ரை பண்ணலாம். ஸோ இன்றைக்கானது 9/4/2024 கணிப்பு. எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேட்டர்னே சொல்லலாம். ஸோ டிஸ்பிளேல 2022 சேட்டு தான் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் காட்டுறேன். ஸோ நேற்று நான் வந்த ஒரு கணிப்பு, ஓகேங்களா, நேற்று வந்த கணிப்பு. ஸோ இது எல்லாமே வந்து க்ளூ நம்பர் தான், ஓகேங்களா. இதை வந்து சூப்பராக கன்சிடர் பண்ணி எடுக்கலாம். ஸோ 684 இல்லை 684 க்ளூ நம்பராக 84 64 74 94, சாரி 94 74, ஓகேங்களா. 9474 டவுன் பேட்டர்னை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ன்னு வருது. ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு 84, ஓகேங்களா. 84க்கு டவுனில் அதே மாதிரி 7ல் அப்படின்னு போயிருக்கு, ஒரு கணிப்பு 7ல் போயிருக்கு. அப்போது நம்ம வந்து இதை வந்து டவுனில் இருக்கிறத மார்க் பண்ண போகிறோம்.
3280, 3280 அப்படின்றது இங்கே ஒன்று ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இங்கே வந்து 74க்கு பார்த்தீங்கன்னா 9939. ஸோ அதை வந்து மேலேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் 9939. ஓகேங்களா? 9939. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3280. ஸோ ரெண்டே ரெண்டு சிங்கிள் ஷாட் பேட்டர்ன் தான். ஸோ 855 அப்படின்னு போகிறதில் அது பக்கத்தில் இருக்கிறத நம்ம வந்து இங்கே நோட் பண்ணி இந்த இடத்துல வந்து நம்ம நோட் பண்ணி தான் ஆகணும். ஸோ மொத்தமாக வந்து மூணே மூணு நம்பர் தான் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. முதல் வந்து 3280, அடுத்தது 8420, 8420, அடுத்தது அங்கே 9939. மூணே மூணு நம்பர். இந்த மூணு நம்பருக்குள்ளே ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படின்றது தான் என்னோடய கான்செப்ட். ஸோ இங்கே வந்து நான் ஆல் போர்டுக்கு நான் கொடுக்கக்கூடிய எண் 2, பவரில் போச்சுன்னா 7. ஓகேங்களா? 2 பவரில் போச்சுன்னா 7. மெயினான விஷயம் 20 02. ஓகேங்களா? 20 02 மெயின் இம்பார்ட்டண்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4028 ஒரே ஒரு நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் கொடுக்க போகிறேன். ஒரே ஒரு நம்பர் 42. ஓகேங்களா? 42. இப்போ அடிஷ்னலாக இங்கெல்லாம் வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறவங்க கரெக்டாக யூஸ் பண்ணி எடுக்கலாம். ஸோ மார்ச் மாதம் 1854, 4158க்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா 4531. ஸோ இதை வந்து மேலே கீழே வந்து உல்ட்டாவாக மாறுது. ஸோ இதோட பொதுவான க்ளூ நம்பர் நம்மளால் எக்ஸாக்டாக எடுக்க முடியல. அப்போது இதில் இல்லாத பேட்டர்ன், அதாவது ஃபஸ்ட்டு ஒரு பேட்டர்ன், இந்த தேர்ட் பேட்டர்ன் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தேர்ட் பேட்டர்ன் கட் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு பேட்டர்ன், செகண்ட் பேட்டர்ன் கட் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஒரு பேட்டர்னில் நான் டைப் பண்ணி மட்டும் போடுறேன். ஜஸ்ட்டு டைப்பு தான். அங்கேயும் 993 நம்மளுக்கு வருது. ஓகேங்களா? 9938. ஸோ அந்த 993ன்றதை இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றது இது ஒரு பேட்டர்ன். 993 இல்லை 999, 993 999. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா 6603 முன்னாடி போட்டுக்குங்க. அடுத்தது 5273, அப்புறம் பார்த்திங்கன்னா 1486. இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக கொடுக்கக்கூடிய எண்கள். ஸோ நம்ம ஸ்பெசிஃபிக்காக எடுத்து கொடுக்கக்கூடிய எண்கள் எடுத்தாச்சு, அதையும் நம்ம வந்து இங்கே போட்டிருக்கோம். ஓகேங்களா? நல்ல கணிப்பு, நல்ல ஒரு பேட்டர்ன், நல்ல ரூட்டு. ஸோ இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக டைம் ஆயிடுச்சு, அதனால் ஷார்ட்டாகவே நம்ம வீடியோவை முடிச்சுப்போம். ஸோ நல்ல பேட்டர்ன், நல்ல கணிப்பு, நல்ல முறையாக யூஸ் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், ஹாப்பி யுகாதி விஷஸ் எல்லாருக்கும் வந்து தெலுங்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.